அமித்ஷாவை இன்றைக்கு உங்களுக்கு தெரியும். எழுபது எழுபத்தி ஆறில் எங்களுக்கு இந்திரா காந்தியை தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் எழுபதுகளிலே இந்த இயக்கத்திலே நாங்களெல்லாம் பயணிக்கக்கூடிய ஒரு பன்னெண்டு பதிமூணு வயதிலே நாங்கள் இந்த இயக்கத்திலே பயணித்தவர்கள். ஒரு முப்பது ஆண்டு காலங்களுக்கு பின்னாலே இந்த இயக்கத்திலே வருகிற போது தலைவர் கலைஞர் அவர்கள் அவசர நிலை பிரகடனம் திருமதி அன்னை இந்திரா காந்தி அவர்களாலே மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரமாக இந்த நாடு மாற்றப்பட்டது. அன்னை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதியில் இருந்து அவர் வெற்றி பெற்றது செல்லாது என்று அலகாபாத் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குகிறது. ராஜ்நாராயணன் அவர்களுடைய வெற்றி செல்லும், திருமதி இந்திரா காந்தி அவர்கள் தோற்றுவிட்டார்கள் என்று அறிவித்தது. அதற்கு பிறகுதான் இந்த நாடு நம்மை தூக்கி எறிந்து விடுவார்கள் என்று இந்திரா காந்தி அவர்கள் அவசர கால பிரகடனத்தை அகில இந்தியாவிலே அவர் பிரகடனப்படுத்துகிறார். தமிழகத்திலே இருந்து நம்முடைய அரசை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்தியா இடதுசாரி காங்கிரசும் பழைய காங்கிரசினுடைய தலைவர்கள் எல்லாம், ஜெயபிரகாஷ் நாராயணன் போன்றவர்கள் எல்லாம், இங்கே காமராஜர் போன்றவர்கள் எல்லாம், சஞ்சீவி ரெட்டி போன்றவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். தமிழகத்திலே இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கைது செய்ய வேண்டும் என்று இந்திரா காந்தி அவர்கள் விரும்பினார்கள். நாங்கள் மற்ற வட மாநிலங்களிலே இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் கைது செய்து விட்டேன், கலைஞரிடத்திலே சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். தலைவர் சொல்லுகிறார், தலைவரிடத்திலே பேசுகிறார்கள். உங்களுக்கு ஆட்சி வேண்டும் என்று சொன்னால் அன்னை இந்திரா பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் சொன்னதை நாம் கேட்டுக்கொள்ளலாமா? இந்த ஆட்சி நம்மிடத்திலே நிற்கும், நாமெல்லாம் பாதுகாப்பாக இருப்போம் என்று சொன்னார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஆட்சியை விட பெருந்தலைவர் காமராஜர் எனக்கு பெருந்தலைவர் காமராஜர் தான் முக்கியம் என சொல்லி பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை கைது செய்வதை தலைவர் கலைஞர் அவர்கள் நிராகரித்தார்கள். அதற்கு பிறகுதான் தமிழகத்திலே இந்த அவசர நிலை பிரகடனத்தை மிக வேகப்படுத்தினார்கள். ஜெயபிரகாஷ் நாராயணன் போன்ற தலைவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். வினோபாவினுடைய ஆசிரமங்களிலே கூட அவர்கள் சோதனை செய்தார்கள். ஆனால் தலைவர் கலைஞரை மட்டும்தான் கைது செய்யவில்லை. கலைஞ தலைவர் கலைஞர் அவர்கள் வீட்டுக்கு உங்களுடைய மகன் மு க ஸ்டாலின் எங்கே என்று கேட்கிறார்கள். தலைவர் அவர்கள் சொல்லுகிறார்கள், என் மகன் வெளியூர் சுற்றுப்பயணம் சென்றிருக்கிறான் நாடகத்திற்காக, வந்தவுடனே நான் சொல்லி அனுப்புகிறேன், நீங்கள் கைது செய்து விட்டு போங்கள் என்று சொல்லுகிறார் தலைவர் அவர்கள். அவர்கள் திரும்பி வருகிறார்கள். அதே போன்று அவருடைய பெற்ற மகன் வருகிறான், அவர் சிறைக்கு செல்லுகிறார்.
அருமையண்ணன் முரசொலி மாறன் அவர்கள் சிறைக்கு செல்லுகிறார்கள். சிட்டி பாபு சிறைக்கு செல்லுகிறார். ஆற்காட்டார் செல்லுகிறார். மற்ற தலைவர்களெல்லாம் சிறையிலே இருக்கிறார்கள். தலைவர் அவர்கள் வீட்டிலே இருந்து தொண்டர்களுக்கு கடிதங்களை எழுதுகிறார். கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். தலைவர் அவர்கள் யார் யார் சிறை சென்றார்கள் என்கின்ற செய்திகளை எல்லாம் மக்கள் மத்தியிலே எடுத்துச் செல்லக்கூடாது, அது இருட்டடிப்பு செய்து செய்யப்பட்டது. தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளாதவர்கள் இவர்கள் என்று சொல்லுகிறார்கள். அண்ணாவின் நினைவிடத்திற்கு செல்லுகிறோம். அண்ணாவின் நினைவிடத்திலே மலர் வளையம் வைக்காத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் என்று சொல்லுகிறார். சென்சார் சொல்லுகிறது அவர்கள் பெயரை சொல்லக்கூடாது என்று. அதன் பிறகுதான் வராதவர்கள் பட்டியலெல்லாம் சிறையிலே இருக்கிறார்கள் என்று அர்த்தம் என்று சொல்லுகிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதுகிறார் கடிதம் ஒன்றை. என் அன்னையை விட என்னுடைய அண்ணா மிகவும் மேலானவர் என்று ஒரு கடிதம் எழுதுகிறார். அது சென்சார் போர்டுக்கு செல்லுகிறது. அந்த தலைப்பை அவன் அடித்து விடுகிறான். தலைவர் கலைஞர் அவர்கள் கோபத்தோடு அந்த அதிகாரியை போய் சந்திக்கிறார். அந்த அதிகாரி சொல்லுகிறான், நான் அடித்தது அடித்ததுதான், உங்கள் அண்ணாவும் இல்லை உங்கள் அன்னையும் இல்லை என்று சொல்லுகிறார். தலைவர் அவர்கள் வெகுண்டெழுந்து போகிறார். வீட்டிலே கோபாலபுரத்திலே இருந்து காலை ஆறு மணிக்கு காரிலே ஏறி உட்கார்ந்து கொண்டு உடனிருக்கும் தலைவர்களெல்லாம் இல்லாத காரணத்தால் தன்னுடைய மகன்கள் மூணு பேரை அந்த வண்டியிலே காரிலே ஏற்றுக்கொள்ளுகிறார். அண்ணன் அழகிரி அவர்கள் உள்ளே உடன் வருகிறார். மு க ஸ்டாலின் இன்றைய முதல்வர் அவர்கள் அந்த வண்டியிலே இருக்கிறார். தமிழரசு அவர்கள் இருக்கிறார். நேராக கார் வருகிறது. சிந்தாதரி பேட்டை கடந்து வருகிற போது அண்ணாவினுடைய சிலை எதிரிலே அந்த வண்டி நிறுத்தப்படுகிறது. கார் அந்த காரிலே இருந்து எழுந்து இறங்குகிற தலைவர் அவர்கள் இந்த கடிதங்களை, கைப்பிரதியாக எழுதப்பட்ட கடிதங்களை மக்கள் மத்தியிலே விநியோகிக்கிறார். கூட்டம் பார்க்கிறது, வெகுண்டெழுகிறது கூட்டம். புரட்சி வெடிக்கும் அளவுக்கு நிலைமையை கொண்டு வருகிறார் தலைவர் அவர்கள். தன்னுடைய பெற்ற பிள்ளைகள் மூன்று பேரையும் யார் வேண்டுமானாலும் களபலிக்கு தயார் என சொல்லுகிற அளவுக்கு அந்த போராட்ட களத்திற்கு தன்னுடைய மகனை அழைத்து வந்தவர், மூன்று மகனை அழைத்து வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு சட்ட மொழி போராட்டத்திற்காக சட்ட எதிர்ப்பு போராட்டம் நடத்துகிறார். சட்ட எதிர்ப்பு போராட்டம் அன்றைக்கு நம்முடைய மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டமாக இருந்தது. நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மறைந்த ஆறுமுகம் அவர்கள் இருந்தார்கள். அவர்களெல்லாம் மாவட்ட வாரியாக கூட்டங்களை நடத்துகிறார்கள். நாம் எதிர்நோக்குகிற சட்டம் சட்ட போராட்டம் ஆறு மாதங்களிலே இருந்து ஆறாண்டு காலங்கள் தண்டனை வழங்கக்கூடிய இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய தொண்டர்களெல்லாம் பொன்னேரியிலே நடைபெற்றது மாவட்ட கூட்டம். அதிலே யார் யார் அந்த சட்ட எரிப்பிலே கலந்து கொள்ளுகிறீர்களோ உங்களுடைய பெயரை கொடுக்க வேண்டும். நீங்கள் ஜாமீனிலே வெளியே போகக்கூடாது. இது ஆறு மாதம் இருக்கலாம், ஆறாண்டு காலமும் இருக்கலாம் என அன்றைக்கு அன்றைக்கு அந்த மாவட்ட கூட்டத்திலே அறிவுறுத்தப்படுகிறது. அதற்கெல்லாம் விரும்பியவர்கள் மட்டுமே கலந்து கொள்ளுங்கள் போராட்டத்திலே என்று சொல்லுகிறார்கள். பொன்னேரியிலே அருமையண்ணன் மதுராந்தகம் ஆறுமுகம் தலைமையிலே சட்ட எரிப்பு போராட்டம். இதே இந்த திடலிலே அருமையண்ணன் ஏழுமலை அவர்கள் தலைமையிலே சட்ட எரிப்பு போராட்டம். திருவத்தி ஊரிலே திருவொற்றியூர் ஊரா நகராட்சியிலே டி டி மாசியினுடைய தலைமையிலே கூட்டம். கும்புடிப்பூண்டியிலே ஆழியாதன் தலைமையிலே கூட்டம். இப்படி மாவட்ட வாரியாக ஒவ்வொரு தலைவர்களை அறிவிக்கிறார்கள். அது இயக்கத்தினுடைய மிசாவுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு போராட்ட களம். இதே இடத்தில் நான் எதற்கு இதை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இதே இடத்தில் திருமணமாகாத ஒரு இளைஞர்களிலே நானும் ஒருவன். அன்றைக்கு அரைக்கால் அரைக்கை கலர் சட்டை போட்டுக்கொண்டு அந்த சட்ட சட்ட அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை இந்த இடத்திலே கொளுத்திவிட்டு இந்த இடத்திலே நாங்கள் எல்லாம் இருபது பேர் சிறைக்கு சென்றவர்கள். நாற்பத்தைந்து நாற்பத்தைந்து நாட்கள் எந்தவித எந்த விதமான பெயிலும் யாருக்கும் எந்த விதமான என்றைக்கு எப்பொழுது வெளியே செல்லுவோம் என்பது கூட தெரியாத அளவுக்கு அந்த நாற்பத்தைந்து நாற்பத்தைந்து நாட்கள் அந்த போராட்டத்திலே எங்களை கைது செய்து வைத்திருந்தார்கள். சென்னை மத்திய சிறையிலே வைத்திருந்தார்கள். தலைவர் அவர்கள் அனைவரும் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு சென்றதற்கு பின்னால் எங்களுக்கு பின்னாலே நான்கு நாட்களுக்கு ஐந்து நாட்களுக்கு பிறகு தலைவர் அவர்கள் கடைசியாக வள்ளுவர் கோட்டத்திலே சட்ட எரிப்பு போராட்டம் நடத்துகிறார். வள்ளுவர் கோட்டத்திலே நடத்துகிற சட்ட எரிப்பு போராட்டத்தில் தலைவர் அவர்கள் பேசுகிறார்கள். எல்லோரையும் வாழ்த்தி வழி அனுப்பிய நான் இன்றைக்கு இந்த இடத்திலே இந்த போராட்ட களத்திலே கலந்து கொள்ளுகிறேன். என்னை வழி அனுப்புவதற்கு பேராசிரியர் கூட இல்லை, நான் தன்னந்தனியாக வருகிறேன் என்று தலைவர் அவர்கள் சட்டத்தை கொளுத்திவிட்டு அவர் கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறை கேட்டிலே அந்த முதல் முகப்பிலே கொண்டு வந்து நிற்கிற போது சிறையிலே இருந்த நாங்களெல்லாம் கத்திய கோஷங்கள், போட்ட முழக்கங்கள், பெரிய கலவரத்தை அந்த சிறை அன்றைக்கு சந்தித்திருக்கும். அன்றைக்கு தலைவர் வந்து எங்களையெல்லாம் பார்த்து ஒன்றுமாகவில்லை, நீங்களெல்லாம் அமைதியாக இருங்கள் என்று தலைவர் சொன்னார்கள். தலைவர் அவர்கள் நாங்களெல்லாம் அந்த மரத்தடியிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது தலைவர் அவர்கள் லுங்கி கட்டி கொண்டு காலை ஆறு மணிக்கு வாக்கிங் வருவார் தலைவர். தலைவரோடு ஆற்காட்டார் வருவார், மன்னை நாராயணசாமி வருவார். இவர்களெல்லாம் வருகிற போது எங்களையெல்லாம் எழுப்புவார்கள், தலைவர் வந்து விட்டார், தலைவர் வந்து விட்டார் என்று. இப்படி நாங்கள் இரவும் பகலும் தலைவரை பார்த்து ரசித்தவர்கள் என்பதை இந்த இடத்திலே ஒரு வாய்ப்பாக கருதி கொள்ளு வாய்ப்பாக கருதி உங்களிடத்திலே இதை நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். தலைவர் அவர்கள் நாங்களெல்லாம் நீதிமன்றத்திற்கு வருவோம், வாய்தா போடுவார்கள், நீதிமன்றத்திலே இருந்து சிறைக்கு செல்லுவோம். அருமையண்ணன் மதிவாணன் அந்த மாதாவரத்திலே இருந்து வந்திருந்தார், அவருடைய தலைமையிலே நடந்தது, அவரும் வந்திருந்தார். அந்த சிறைக்கு நாங்கள் செல்லுகிற போது நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் கொஞ்சம் எசக்கு பிசக்காக சென்று விடுவார்கள். அந்த நேரத்திலே தலைவர் அவர்கள் நாற்காலியை போட்டுக்கொண்டு முதல் அந்த மெயின் கேட்ல நின்றுவார். இப்ப இந்த வலையெல்லாம் போட்ட மாதிரிலாம் கிடையாது, நேரடியாகவே வந்து ரெண்டு இது பண்ணிட்டு எங்களை வர வைப்பாங்க. அப்போ எங்களை வந்து ஜெயிலர்லாம் வந்து அதிகமாக தொந்தரவு பண்ணக்கூடாது, செக் பண்ணக்கூடாதுன்றதுனால தலைவர் வந்து எங்கள் பக்கத்தில் அங்கே சேர் போட்டு உட்காந்துப்பார். இப்படி தலைவரை வந்து பல கட்டங்களிலே தலைவரை பார்த்த அந்த பரவசத்திற்காக இந்த இடத்திலே நான் கூறிக்கொள்ளுகிறேன். வினோபா அவர்களை பேசுகிற போது அவருடைய பூமிதானா இயக்கத்தினுடைய தலைவர், அவருடைய ஆசிரமங்கள் கூட அன்றைக்கு போலீசாரால் சூறையாடப்பட்டது. அத்தகைய ஒரு தேசிய தலைவருக்கு அவர் மறைவுகின்ற போது தலைவர் அவர்கள் எழுதுகிறார்கள் கடிதம். தலைவர் அவர்கள் இரங்கல் கடிதம் எழுதுகிறார் வினோபா அவர்களை பற்றி. மனித உயிர்களே பலிவாக இருக்கும் இவ்வேளையில் உயிரினங்கள் விலங் உயிரினங்களின் உயிர் காக்க விரதம் பூண்ட உத்தமர் வினோபா அவர்கள் வாழ்க அவருடைய புகழ் என சொல்லுகிறார். தலைவரை பற்றி இங்கே பேசுகிற போது தூக்கு தூக்கி படத்தை பற்றி இன்னைக்கு பேசாத விட்டாங்க. தலைவர் தான் சொன்னார், கொண்டு வந்தாலும் கொண்டு விடுவரில்லை என்றாலும் தாய், சீர்கொண்டு வந்தால் சகோதரி, கொலையும் செய்வாள் பத்தினி, உயிர் காப்பான் நண்பன் என்று தாரக மந்திரத்தை சொன்னவர் தான் தலைவர். தலைவர் கலைஞர் அவர்கள்தான் இந்த திரை உலகத்தில் தலைவர் அவர்கள் வந்ததற்கு பின்னாலேதான் எழுத்தாளர்களும் வசனம் யார் என்பதையே பார்க்க நினைத்தார்கள். கதாநாயகன் கதாநாயகி யார் என கேட்டு திரை உலகத்தை பார்த்த மக்கள் வசனம் யார், கதை யார், இயக்குனர் யார் என்கின்ற பார்வையை அந்த எழுத்தாளர்களுக்கு இந்த தமிழகத்திலே உருவாக்கி கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அமித்ஷா அவர்கள் வந்ததற்கு வந்ததை பற்றி இங்கே இந்த இடத்திலே பேசினார்கள். அமித்ஷா வந்து விட்டார், அமித்ஷா வந்து விட்டார், வியூகம் அமைக்கப் போகிறார். இவருடைய வியூகங்களை எல்லாம் சுக்குநூறாக தூக்கி எறியக்கூடிய ஆற்றலை எல்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு போயிருக்கிறார் தலைவர் அவர்கள். அமித்ஷா அவர்களே, நீங்கள் ராமகாதை ராமனுக்கு காவியம் தீட்டலாம், ஆனால் நாங்கள் ராவணனை போற்றுகிற மக்கள் இந்த தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ராமனுக்கு நீங்கள் கோவில் அமைக்கலாம், ராமனுக்கு கும்பாபிஷேகம் செய்யுங்கள், ஆனால் ராவணன் கற்புள்ளவன் என்பதை இந்த இடத்திலே சொல்லுகிற தமிழக மக்கள் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால் ராமனுக்கு ராமனை வேண்டுமானால் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், ராவணனை நாங்கள் வைத்துக் கொள்ளுகிறோம். ராவணின் மகனைப் போல் ஆற்றல் மிக்க போர் வீரனான இந்திரஜித்துவை போல் எங்களுக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் மறைந்துவிட்ட ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு இரவிலே கைது செய்யப்பட்டதற்கு பிறகு தமிழகம் எப்படியெல்லாம் தலைகீழாக மாறியது என்பதை கொஞ்சம் தயவு செய்து திரும்பி பாருங்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் சிறைக்கு சென்று சட்ட எரிப்பு போராட்டத்திலே கலந்து கொண்டதற்காக தமிழகத்திலே பத்து இளைஞர்கள் தீக்குளித்திருந்தார்கள் என்ற வரலாறு இந்த இயக்கத்தினுடைய வரலாறுகளில் யாருக்குமே இல்லை. தலைவர் அவர்கள் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்ட தலைவர் சென்னை மத்திய சிறைக்கு கொண்டு வருகிறார்கள். வண்டியிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். சென்னையிலே இருந்து அவரை வேலூருக்கும் மதுரைக்கும் மாற்றுவதாக செய்தி வருகிறது. உடனடியாக இறங்கி ரோட்டிலே உட்கார்ந்தவர் தலைவர்.
தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் எந்த கட்டங்களானாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு போர் வீரனான ஒரு போர் பயிற்சி மிக்கவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் கூட சில நேரங்களிலே போகட்டும் என்று விட்டு விடுவார். நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய நம்முடைய தளபதி அவர்கள் எனக்கு இலக்கு ஒன்றே குறிக்கோள் என்று இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாற்பது இடங்களையும் இந்திய வரலாறில் தமிழக அரசியல் களத்தில் யாரும் பெறாத வெற்றியை தலைவர் தளபதி அவர்கள் பெற்றார்கள். இன்றைக்கு தளபதி அவர்கள் இருநூறு இடங்களிலே வெற்றி பெறுகிறேன் என்று சொல்லுகிறார். தளபதி அவர்கள் எந்த ஈடி அல்ல, யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் இந்த மத்திய சர்க்கார் அரசியலை இடி என்கின்ற பொய்யான வழக்கை போட்டு சிறைக்கு எடுத்து விட்டால் இவர்களுடைய வெற்றியை தடுத்து விடலாம் என்று கருதுகிறார்கள். நீ மகனை அல்ல, வேறு யார் மருமகனை அல்ல, நீ யாரை வேண்டுமானாலும் அமித்ஷா அவர்களே நீங்கள் சிறைக்கு எடுத்து செல்லுங்கள். தலைவர் வீட்டு பெண்களும் இந்த தாய்மார்களும் இந்த இயக்கத்தை வெற்றி பெற வைப்பார்கள். இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு எண்ணற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், வீரமிக்க தொண்டர்கள் இருக்கிறார்கள், எழுச்சி மிக்க தொண்டர்கள் இருக்கிறார்கள். உங்களை உங்களுடைய இந்த வழக்கு அந்த வழக்கு என்கின்ற இந்த வாய்ஜாலங்களுக்கெல்லாம் அச்சப்படுகின்ற நாடு தமிழ்நாடும் இல்லை, இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை. தலைவர் பத்தடி பாய்ந்தால் பதினாறு அடி பாயக்கூடிய ஒரு தலைவன் பிராக்டிக்கல் இது. தளபதி அவர்கள் இன்றைக்கு இரவு பகலாக இன்றைக்கு உழைத்து கொண்டிருக்கிற தலைவர் அவர்கள். தலைவர் கூட சில நேரங்களிலே பாசத்திற்கு கட்டுப்படுவார், ஆனால் தளபதி இடத்திலே அதை நீங்கள் பார்க்கவே முடியாது. யார் வேண்டுமானாலும் சரி, அதை தளபதி இடத்திலே பார்க்க முடியாது. இதே இடத்திலே பேசுகிற போது சொன்னார், செய்யில்லை சத்துமடி டிஆர் டை என்று சொன்னார். இதை சில பேருக்கு நினைவிருக்கும் என கருதுகிறேன். அத்தகைய ஆற்றல் மிக்க தளபதி அவர்கள் இளைஞரணியை இளைஞரணியை கட்டி காப்பாற்றி ஒரு இராணுவ பலத்தோடு எல்லா இயக்கங்களும் திரும்பி பார்த்து இளைஞரணி என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், இளைஞரணிக்கென தனி பயிற்சியை கொடுத்து அவர்களை பாசாரையிலே பயில வைத்து அவர்களையெல்லாம் இன்றைக்கு மிக சிறந்த வீரர்களாக இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். இத்தகைய ஆற்றல் மிக்க தலைவர் தலைவர்கள் இருக்கிறார்கள், ஆற்றல் மிக்க நம்முடைய நிர்வாகிகள் இருக்கிறார்கள். இருபத்தி நாலு மணி நேரம் கழகம் இடுகின்ற ஆணையை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க நம்முடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.